வணக்கம். எம்ஜிஆர் அவர்களை மக்கள் திலகம், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், வாத்தியார், பொன்மனச்செம்மல், சின்னவர் அப்படின்லாம் இப்போ வரைக்கும் தமிழ் கூறும் நல்லுலகமே கொண்டாடிட்டு இருக்கு. இவ்வளவு பேரை வந்து அவர் பெறுவதற்கு, இத்தனை கோடி மக்களுடைய இதயங்களுடைய உள்ளங்களில் அவர் இடம் பிடித்ததற்கு எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சார். சாதாரணமா அந்த இடம் கிடைச்சது அவருக்கு அப்படின்னா அதற்கு அவர் பட்ட துன்பமும் துயரமும் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. 1936 அவர் திரைத்துறையில என்ட்ரி ஆகிறார். உள்ள வந்த உடனே வந்து எடுத்த உடனேலாம் அவருக்கு வந்து ஏறுமுகம் வந்துடல. இப்போ சிவாஜி கணேசன் அவர்களாவது 1952 வந்தார் பராசக்தி படத்துல. வந்த உடனே ஏறுமுகம், முதல் படமே மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படி அமைஞ்சிச்சு. ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கு அவ்வளவு ஈஸியா அந்த வெற்றி வரல. படிப்படியா படிப்படியா தன்னை செதுக்கி கொண்டு பல போராட்டங்களை சந்தித்து தான் ஒரு மிகப்பெரிய உயரத்தை, யாராலையுமே எட்ட முடியாத ஒரு இடத்தை திரைத்துறையில எம்ஜிஆர் அவர்கள் பிடிச்சார். இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கும் சிவாஜி கணேசன் அவர்களுக்குமான நட்பு எப்படிப்பட்டது? சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்கள் ரெண்டு பேருக்கும் நட்பு அப்படின்னா கிடையாது. அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருக்குமே நல்ல நட்பு உண்டு. எப்படின்னா, ஒற்றை வாடியா தேட்டர்னு சொல்லி ஒரு புகழ்பெற்ற ஒரு தேட்டர், லக்ஷ்மிகாந்தா நாடகங்கள்லாம் அங்கதான் தயாரிக்கப்பட்டது. அங்க எல்லா நாடகக்காரங்களுமே தங்குனாங்க. அங்கதான் சிவாஜி கணேசன் அவர்களும் தங்குவாரு, எம்ஜிஆர் அவர்களும் தங்கியிருக்காரு. அப்போ சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேர் வந்து கணேசமூர்த்தி, அதுதான் பேரு. அப்ப சிவாஜிங்கிறது சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வச்ச பேர். அப்பவே ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கம், எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும். அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் தோள் மேல ஒருத்தர் கை போட்டு எத்தனையோ தெருக்களை வந்து சுத்தி இருக்காங்க. அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு நட்பு. நட்புங்கிறத தாண்டி ஒரு அண்ணன் தம்பி சகோதரத்துவம் வந்து ரெண்டு பேருக்கு இருந்திருக்கு. ஒரு கூட பிறக்காத அண்ணன் தம்பியாவே ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறைக்கு வந்துட்டார் 1936. ஆனா பாத்தீங்கன்னா அவருக்கு ஏற்ற ஒரு இடம் வந்து கிடைக்கல. கடுமையா போராடிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் டிஆர் மகாலிங்கம் அவர்கள் ஸ்ரீவள்ளி படத்தை நடிச்சு புகழினுடைய உச்சியில இருக்காரு. இன்னொரு பக்கம் KR Ramasamy அவருக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல பேர் எடுக்கிறாரு அவர் நடிச்சு. இவங்களாம் வந்து பேர் எடுக்கிறாங்க. ஆனா இவருக்கு ஒன்றும் வெற்றி வாய்ப்பு ஒண்ணுமே வரல. என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்காரு. அப்போ வந்து சிவாஜி கணேசன், காக்கா ராதாகிருஷ்ணன் இவர்கள் ரெண்டு பேருமே நல்ல ஒரு நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எம்ஜிஆர் அவர்களுடைய வீட்டுக்கு வருவாங்களாம். வந்தா எம்ஜிஆர் அவர்களுடைய அம்மா இருக்காங்க பாருங்க, சத்யா அவர்கள், எம்ஜிஆர் அவர்களை விட சிவாஜி கணேசன் அவர்களை அதிகமா நேசிச்சவங்களாம் எம்ஜிஆருடைய அம்மா. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆருக்கு வந்து அவங்க சிவாஜி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சேர்ந்துதான் சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு சிவாஜி கணேசன் அவர்களையும் தன்னுடைய மகனாகவே பார்த்தவங்க தான் சத்யா அவர்கள். சிவாஜி கணேசன் அவர்களும் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களும் நேராக வீட்டுக்கு போவாங்க எம்ஜிஆர் அவர்களுடைய வீட்டுக்கு. ரெண்டு பேரும் அங்கே எம்ஜிஆர் அவர்களுடைய வீட்டிலேயே சாப்பிடுவாங்க எம்ஜிஆர் அவர்களோட சேர்ந்து. இப்படி எத்தனையோ சினிமாக்காரங்களுக்கு சோறு போட்டிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அப்படி பல பேருக்கு சாப்பாடு போட்டே கடனாளி ஆனார் ஒரு காலத்துல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எவ்வளவோ பேருக்கு உணவு வழங்கியிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லணும். அந்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்களும் எவ்வளவோ போராடி பார்க்கிறாரு. அடுத்தடுத்தடுத்து தோல்விகள், தொடர் சறுக்கல்கள், வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை. ஒரு மனுஷன் என்னதான் முயற்சியோட போராடினாலும் ஒரு கட்டத்துக்கு மேல வெறுத்துரும். யாரா இருந்தாலும் என்னடா வாழ்க்கை, எவ்வளவுதான் நம்மளும் போராடுறது, ஒரு வெற்றி வர மாட்டேங்குது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு வந்துடும். அந்த ஒரு வெறுப்பு எம்ஜிஆர் அவர்களுக்கே வந்துருச்சு அவ்வளவு போராடியும். சரி, இதுக்கப்புறம் நம்ம என்ன நடிச்சுக்கிட்டு சாம ராணுவத்துக்கு போயிடலாம், நம்மளும் உடம்பும் அதுக்கேற்ற மாதிரி கட்டுமஸ்தான உடல் நமக்கு இருக்கு, ஆங்கிலமும் கத்துக்க ஆரம்பிச்சிருவோம், கத்துக்கிட்டு ராணுவத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஒரு படம் தயாரிக்கிறாங்க, எம்ஜிஆர் அவர்களை வச்சு தயாரிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. என்னன்னா சாயா அப்படின்னு சொல்லி ஒரு படம். அதுல எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜோடியா யார் நடிக்கிறா அப்படின்னா குமுதினி அப்படின்னு ஒரு நடிகை. அவங்க யாருன்னா பாகவதர், PU Chinappa இவர்களோடலாம் நடிச்சு புகழினுடைய உச்சியில இருந்தவங்க அவங்க தான் குமுதினி. அவங்களோட சேர்ந்து நடிக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவாகுது. அப்போ குமுதினி வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நடிகை. அவங்க என்ன பண்ணுவாங்களா, எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கும்போது அவங்களுடைய வீட்டுக்காரரை கூட்டு வந்துருவாங்க ஷூட்டிங்க்கு. குமுதினியுடைய கணவர் என்ன பண்ணுவாரு, எம்ஜிஆரை வந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாராம். என்ன நடிக்கிறா இருந்தாலும் நடிக்கவே வரல, ரீடேக் வாங்கி வாங்கியே தயாரிப்பாளர்களுடைய காசை பூரா கரைச்சிருவார் போல அப்படின்னு சொல்லி ரீடேக் ராமச்சந்திரன் சொல்லி அவரை போட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு குமுதினியுடைய கணவர். இதெல்லாம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமா இருந்திருக்கு அன்றைய காலத்துல. அதுக்கப்புறம் அந்த படமும் ஒரு கட்டத்துக்கு மேல கைவிடப்பட்டுருச்சு, டிராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து மேற்கொண்டு அதை வந்து அவங்க கொண்டு போல. அப்போ ஒரு டைரக்டர் யாருன்னா நந்தாலால் ஜஸ்வத் சிங் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர், அவர்கிட்ட எம்ஜிஆரை கூப்பிட்டு போறாரு கலைவாணர் ns Krishnan அவர்கள். ஏன்னா கலைவாணர் ns Krishnan அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு அண்ணன் மாரி தான். அவர் என்ன சொன்னாலுமே எம்ஜிஆர் அவர்கள் அப்படியே கேட்டுக்குவார், NSK என்ன சொன்னாலும். இப்போ எம்ஜிஆரை கூப்பிட்டு நேராக போறாரு அவர்கிட்ட. அவருக்கு தமிழ் தெரியாது, என்எஸ்கேக்கும் எம்ஜிஆருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. உடனே நடிச்சு காமிக்கணும்ல. இப்போ எம்ஜிஆர் சைகையில நடிச்சு காமிக்கிறாரு நந்தாலால் ஜஸ்வத் சிங்கிட்ட. அவர் வந்து நல்லா பயங்கர ஆஜானு பாகுவா இருப்பாராம் நந்தாலால் ஜஸ்வத் சிங் அந்த டைரக்டர். எம்ஜிஆருடைய அந்த நடிப்பை பார்த்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, he is well decorated pillar அப்படின்னு இருக்காரு. இதுக்கு வந்து புரியல உங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி உடனே அவருடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு கேட்கிறாரு NSK. அவருக்கு தமிழ் தெரியும், என்ன சொல்றாரு டைரக்டர் அப்படின்னும் போது எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்றும் சொல்லல, நன்கு அலங்கரிக்கப்பட்ட ஒரு தூணு அப்படிங்கிறாரு. அதாவது நடிப்பே வரல, எதுவுமே எந்த ஒரு எக்ஸ்பிரஷன் பாவம் எதுவுமே வரல, முகத்துல ஒரு முக பாவனை எதுவுமே இல்லை, ஒரு தூண் மாரி இருக்காரு அவரு, இவரை வச்சு ஒன்றும் நம்ம படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் சொன்ன உடனே எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஏன்னா இப்படி சொல்லிட்டாங்களே நம்மள போய் அப்படின்னு. ஆனா அப்போ எம்ஜிஆர் அவர்களை ஊக்கப்படுத்தியவர் NSK அவர்கள் தான். ராமச்சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வயசு இருக்கு, நடிப்பு வந்து நீ இன்னும் நல்லா கத்துக்கலாம், காலம் இருக்கு, மனம் தளர வேண்டிய அவசியம் கிடையாது, உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் நிச்சயமா இருக்கு, நீ எல்லாத்தையும் முறைப்படி கற்றுக்கொள், கத்தி சண்டையிலிருந்து சினிமாவுக்கு தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கத்துக்க அப்படின்னு அவர் தான் வந்து என்கரேஜ் பண்றாரு எம்ஜிஆர் அவர்களை. அது எப்படி இருந்திருக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்படின்னா, ஒரு பத்திரிகையில எழுதியிருக்காங்க. எப்படி எம்ஜிஆர் அவர்களுடைய பேரு ராமச்சந்திரன், அவர் பேரு கிருஷ்ணன். கிருஷ்ணன் கீதா உபதேசம் பண்ண மாதிரி இருக்குமா. அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணன் வந்து கீதா உபதேசம் பண்ணார் பாருங்க, அது மாதிரி இருந்திருக்கு ராமச்சந்திரனுக்கு NS Krishnan அவர்கள் வந்து சொன்ன அந்த அறிவுரை அப்படிங்கிறது. இப்படி அடுத்தடுத்து எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒன்றும் வாய்ப்புகளும் வரல. ஒரு பக்கம் NSK வந்து என்கரேஜ் பண்ணிட்டாரு, அவரும் கத்துக்க ஆரம்பிக்கிறார். எம்ஜிஆர் அவர்களும் எல்லாத்தையும் முறைப்படி சண்டையிலிருந்து எல்லாம் கத்துக்கிறார், முறைப்படி பயிற்சி பெறாரு எல்லாத்துலயும். அதுக்கப்புறம் ராஜா சந்திரசேகர்னு ஒரு டைரக்டர், அவர் என்ன பண்றாருன்னா ஸ்ரீ முருகன் சொல்லி ஒரு படம் டைரக்ட் பண்றாரு. அதுல ஒரு கதாநாயகன் வேடம்லாம் கிடையாது, ஒரு சிவதாண்டவம் ஆடக்கூடிய ஒரு கேரக்டர் அது எம்ஜிஆர் அவர்களுக்கு கிடைக்குது. எம்ஜிஆர் அவர்களோட சேர்ந்து மாலதின்னு ஒரு நடிகை, அவங்க வந்து சிவதாண்டவம் அவங்களும் ஆடுறாங்க சேர்ந்து, எம்ஜிஆரோட சேர்ந்து ஆடுறவங்க. இப்போ ராஜா சந்திரசேகரன் டைரக்ட் பண்றாருன்னு சொல்லியாச்சு, எம்ஜிஆர் சிவதாண்டவம் ஆடுறாரு. திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து, நான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணல அப்படின்னு தயாரிப்பாளரோட சண்டை போட்டு ராஜா சந்திரசேகரன் வந்து வெளியேறாரு. உடனே எம்ஜிஆர் என்ன சொல்லிடுறாரு, என் நண்பர் ராஜா சந்திரசேகரன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணல, இப்போ நான் எதுக்கு இந்த படத்தை சிவதாண்டவம் ஆடணும், எனக்கும் இந்த கேரக்டர் வேணாம், நானும் வெளியேறிடுறேன்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. உடனே அதுக்கு ராஜா சந்திரசேகரன் சொல்றாரு, இப்பா ராமச்சந்திரா, நீ இந்த மாதிரி முடிவு எடுக்காத, எனக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால நான் வெளியேறேன், ஆனா நீ வெளியேறக்கூடாது, உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பு, முறைப்படி நல்லா அதை கத்துக்க, சிவதாண்டவம் சரியா ஆடு, நல்லா இந்த கதாபாத்திரத்தை உனக்கு கொடுத்ததை நல்லா பண்ணு தேர்ந்த முறையில, இது மூலமா உனக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, அந்த ஸ்ரீ முருகன் படம் தயாரிச்சது வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸ், அந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல முழு நேர ஊழியராக கிட்டத்தட்ட எம்ஜிஆர் வேலை பார்த்து அங்க இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் மேனேஜர் எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுக்கறதுல இருந்து எல்லா வேலைகளையும் செய்யறாரு. நான் வந்து நடிகனு, இதை தான் செய்வேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன்லாம் கிடையாது, எல்லாத்தையும் செய்யறாரு, இழுத்து போட்டுக்கிட்டு கடுமையா உழைக்கிறாரு, அந்த கேரக்டரையும் சிறப்பாக பண்றாரு. அதற்கு பிறகு அடுத்தடுத்து அடுத்து வாய்ப்புகள் அவரை தேடி வர ஆரம்பிக்குது. புகழினுடைய உச்சிக்கே போகிறார். ஒரு கட்டத்துக்கு மேல் தமிழகத்தையே ஆளக்கூடிய ஒரு இடத்துக்கும் எம்ஜிஆர் அவர்கள் வர்றார். அப்போ யாரை பார்த்து ராசி இல்லாத ஆள்னு இந்த உலகம் சொன்னதோ, யாரை பார்த்து நீ நடிக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி இந்த உலகம் சொன்னதோ, அந்த கூட்டமே பிற்காலத்தில் ஒருத்தருடைய கால்ஷீட்டுக்காக அவருடைய வீட்டு வாசலில் தவம் இருந்தது அப்படின்னா அதுதான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய சாதனை. அப்போ அவருடைய வாழ்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய பாடம் எல்லாருக்கும். வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இவ்வளவு தோல்விகள் வருதே, இவ்வளவு அவமானங்கள் வருதே, நம்மளாம் எப்படி வெற்றி பெறுறது, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்துறாங்களே, நம்மளை கவுக்கிறதுக்கு இவ்வளவு பேர் வேலையெல்லாம் பார்க்குறாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சா எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தா போதும். என்ன நடந்தாலும் நம்மளுடைய முயற்சியையும் நம்மளுடைய தன்னம்பிக்கையையும் நம்மளுடைய உழைப்பையும் விடாமல் நம்மளுடைய பாதையில போயிட்டே இருந்தா யார் நினைச்சாலும் நம்முடைய வெற்றியை தடுக்கவே முடியாது. இதற்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த வாழ்க்கையில அவர் சந்திச்ச அந்த போராட்டங்களை அவர் அதெல்லாம் எப்படி சந்திச்சு அதிலிருந்து எப்படி மீண்டு வந்து ஜெயிச்சார் வாழ்க்கையில அப்படிங்கிறது அந்த வீடியோவில் பேசணும்னு நினைச்சோம். அதுக்கு தான் இந்த வரலாறு உங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ நீங்கள் இது பற்றி உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது நல்லா ஒரு மோட்டிவேஷனில் கொடுத்துச்சா நம்ம சொன்ன அந்த விஷயம் எம்ஜிஆர் அவர்கள் பற்றி அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு பகிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சொன்ன மாதிரி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.